அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, ஒரு அன்பு எந்த அளவுக்கு வெளிப்படுத்தணும் அப்படின்றதுக்கு வந்து நீங்கள் எல்லாம் கிடைச்சது மட்டும்தான் என்னால் சொல்ல முடியும். என்ன காரணம்னாக்கா, ஒரு கோயிலில் எந்த பொருள் எங்கே இல்லை அப்படின்றது நானே எத்தனையோ டென்ஷனுங்களை மறந்தாலும் நீங்கள் அந்த வீடியோ மூலிமா ஞாபகப்படுத்தும் போது இவ்வளோ அன்பை நான் சம்பாரிச்சிருக்கிறேன்னா, இவ்வளோ செல்ல பிள்ளைங்களை நான் சம்பாரிச்சிருக்கிறேன்னா, எவ்வளோ ஃபோனு, எவ்வளோ மெசேஜு, எங்களால் கண்டிப்பாகவே ஒரு நூறு மெசேஜுக்கு எங்களால் ஒரு பத்து மெசேஜுக்கு தான் பதிலே கொடுக்க முடியுது. அந்த அளவுக்கு உங்கள் அன்புங்க அதிகமாக இருக்குது, உங்களுடைய ஃபோன் கால் அதிகமாக இருக்குது. அம்மா எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களா, என்ன செய்கிறாங்க, ஒவ்வொரு கமெண்ட்ஸ் படிக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய அன்புக்கு நான் எப்பயுமே பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கிறேன்னு தான் சொல்ல முடியும். சில பேர் இருக்காங்க, நான் எப்பவுமே சொல்லுவேன் இல்லையா, அங்காள அம்மாக்கு ஆடு நேர்ந்து விடுற மாதிரி. அந்த ஆடு நேர்ந்து விடுறதை பற்றிலாம் நம்ம நினைக்கக்கூடாதுன்னுட்டுன்னு. சரி செல்ல பிள்ளைங்களா, என்ன விஷயம்னாக்கா, அம்மா எங்களுக்கு டெம்பிள் டூர் காட்டணும். ரெண்டாவது வந்து நிறைய வேலைங்க போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்ன கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இந்த அன்புக்கு முன்னாடி நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எனக்கு அது பெருசாகவே தெரியாது. ஆரம்ப காலகட்டங்கள்லேருந்து இப்போ வரைக்கும் என்னுடைய பலம் எல்லாமே நீங்கள் மட்டும்தான். எனக்குன்னு பெருசாக கிடைச்ச சொத்துக்களும் நீங்கள் மட்டும்தான். அதுக்கப்புறம் கருப்பசாமி பார்த்துருக்கீங்க, நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். நம்ம கோயிலுடைய காம்பவுண்ட் சோறு இது. கேட்டு வந்து கழட்டி எடுத்துருக்குறோம். என்ன காரணம்னாக்கா, இதெல்லாம் ஹைட் பண்ணிவிட்டு எல்லாமே தரு போடுறாங்க செல்ல பிள்ளைங்களா. அப்போ அது என்ன ஆகுது, கீழே தர மட்டும் ஆகுறதுனால ஒரு ஸ்டெப்பு ஒரு அடி ஏற்றி வைக்கலாம்னு சொல்லி கேட்டு வந்து ரெண்டுமே கழட்டி எடுத்துன்னு போயிட்டு ரெடி பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஏன்னா கேட் எங்கே போச்சுன்னு செல்ல பிள்ளைங்க நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. கேட் எங்கேயும் போகல, ரெடி பண்ணி வெல்டு பண்ணி கொண்டு வந்து வைக்கலாம் ஹைட் பண்ணி அப்படின்னு சொல்லி முடிவெடுத்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இங்கே இருந்த மரம் எல்லாமே எடுத்துருக்குறோம். சரி, பின்னாடிக்கு ஒரு என்னைக்கா இருந்தாலும் எடுக்கணும் இல்லையா செல்ல பிள்ளைங்களா, எடுக்கும் போது கஷ்டமாக இருந்துச்சு. சரி, பின்னாடிக்கு எப்போவோ நம்ம எடுத்து தான் ஆகணும் அப்படின்றதுக்காகவே வந்துட்டு மரம்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு இங்கே இதுக்கு முன்னாடி இதில் ஷீட் போட்டிருந்தோம். அது ஹைட்டு வந்து கம்மியாக இருந்துச்சு. எங்களுக்கு என்னென்னா, கருமாரி அம்மாவுக்கு போட்டிருக்கிற ஷீட் வந்து ஹைட்டாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. அந்த ஈக்குவல் வந்து இங்கே நம்ம கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அந்த ஷீட்லாம் ரிமூவ் பண்ணி அதே ஹைட்டுக்கு இது கொண்டு வரோம். அப்படி சரி அப்படி பண்ணிடலாம் அப்படின்னு முடிவு எடுத்திருக்கு. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, இங்கெல்லாம் மழை வந்தால் தண்ணி தேங்கி நிற்கிறது, பக்தருங்க வந்து அந்த பாசியில் நடந்து போகிறது, சரி விழுற சூழ்நிலைங்க மாதிரி அமையுது அப்படின்னு சொல்லிட்டு நொரம்பு கொட்டிட்டு தரை எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி நொரம்பு கொட்ட வரும்போது டிராக்டர் வந்து என்ன, நான் தான் எனக்கு சொல்லுவேன்னா, அம்மாவுக்கு என்னவோ செல்ல பிள்ளைங்களா, நான் ஒரு விஷயம் பண்ணாக்கா எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணாதான் அவளுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா திருஷ்டி வந்துடுது இல்லையா, அதனால இங்கே வந்து செப்டி டேங்க் இருந்தது.
என்ன ஆயிடுச்சுன்னா அந்த கல் வந்து ஆனால் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆயிடுச்சு. அது வந்து டிராக்டர் உள்ளே இறங்கி இதெல்லாம் என்ன சொல்கிறது டமால் ஆகிட்டுக்குது அப்படியே. இங்கே பாரு செல்ல பிள்ளைங்களா, ஆனால் க்ளீன் பண்ணியாச்சு, நீட்டாக இருக்குது. ஒரு வேலை நான் செய்யணும், எனக்கு ஒம்பது வேலை காட்டாரம்மா வச்சிடும். ஆனால் இருந்தாலும் என் மனசில் கஷ்டம், உங்ககிட்ட சிரிச்சுட்டு பேசுகிறேன், ஒரு கஷ்டம். ஒரு ஒரு செங்கல் என்னுடைய மூச்சுன்னு சொல்லுவேன், அந்த மாதிரி தான். சரி, அது உடஞ்ச உடனே ரொம்ப ஃபீல் பண்ண அழுது அழுதுட்டேன் நான். அப்புறம் என்ன பண்ணுறது, அப்புறம் அதெல்லாம் நான் வேலைன்னு தொட்டாக்கா இதெல்லாம் சகஜம் தானே அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு ஓகே இப்போ இதுக்கு வந்துட்டு கருங்கல் கட்டிட்டு வந்து கல் போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீட்டாக பண்ணிக்கலாம்னு சொல்லி மேஸ்திரிக்கிட்ட வந்து பேசி மொத்தமாக விட்டுட்டு இருக்கிறோம். முரம் வந்து இன்னும் கொட்டி லெவல் பண்ணணும். இதுக்கு கல் மூடுறதுக்கு வந்து இறங்கியிருக்கு, அது க்ளோஸ் பண்ணுறதுக்காக. ஏன்னா என்ன ஒரு ஒரு வீடியோவில் வந்து எல்லாருமே நிறைய கேள்விங்க கேட்குறீங்க. ஒரு வீடியோவுக்கு ஒருத்தர் கேட்குற கேள்வி வந்து பத்து வீடியோவில் கலெக்ட் பண்ணி எடுத்து பதில் கொடுக்கணும் அப்படின்றதுக்கு இந்த வீடியோ வந்திருக்கிறோம். அப்புறமா மருதாணி செடி எடுக்க மனசு வரலையா, செல்ல பிள்ளைங்களா எப்படி இருக்குன்னு கேட்கறதுக்காகனா வேணும் இல்லையா, அதனால இது எப்படி பண்ணணும்னு பார்த்துட்டு வேறு இடம் எங்கன்னா வைக்கலாம் அப்படின்னு விட்டுருக்குது. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா அம்மாங்கெல்லாம் இப்படி இருக்காங்கன்னு நினைக்காதீங்க. க வா வேலைங்க நடக்குதுல, தூசி எல்லாம் உட்காரும், எல்லாம் கிளியர் ஆகிட்டு அப்புறம் நம்ம எல்லாம் பண்ணிக்கலாம். கழுவி விட்டுட்டு அப்படியே அம்மாங்களை அப்படியே விட்டுருக்குறோம். ஏன்னா வெயில் இருக்காங்க, ஷீட் போடுற பசங்க வந்து கொஞ்சம் வேறு இடத்துல வேலை எடுத்துட்டாங்க. நாளைக்கு வந்துடுறோம்மா, ரெண்டு ஒரு நாள் வந்து நாங்கள் எல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து சீக்கிரம் போட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பாருங்க சில பிள்ளைங்கள, இந்த ஷீட் ஹைட்டுக்கு நல்லா இருந்தாக்கா ஜனங்க வர்றதுக்கும் காற்று வர்றதுக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா ரொம்ப கொட்டாய் போட்ட மாதிரி போட்டுட்டாங்க, எங்களுக்கு வந்துட்டு ரொம்ப லாஸ் பண்ணி வச்சுட்டாங்க. சரி, அதனால தான் செல்ல பிள்ளைங்களா ரொம்ப இப்படி ஹைட் பண்ணி போட்டால் பார்க்க நல்லா இருக்கும் கோயிலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஷீட் போடுறதுக்கெல்லாம் வெல்டு வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஷீட்டுங்க அங்கங்கே நிறுத்திருக்காங்க. அப்புறமா இன்னொரு சந்தோஷமான இது என்னன்னாக்கா, கருமாரி அம்மாவுக்கு ஒரு சிலர் நம்ம சிலை கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த கடமைகள் முடிஞ்சிச்சோம் அப்படின்னு நினைக்க ஒரு நம்ம சில பேர் மத்தியில் அவங்க என்ன நினச்சாங்கன்னா, அந்த கருமாரி அம்மா சிலை கொடுத்தவர் அந்த சோம் அம்மா அவர்கள் அம்மாவுக்கு வந்து கேரளா டைப்பில் வந்து ஓடு ஓடு வந்து மூணு கலசம் வைக்கிற மாதிரியோ ஒரு கலசம் வைக்கிற மாதிரி தெரில, அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லி இதுக்கு இப்போ கடைகள் எடுத்து இப்போ பேஸ் பண்ணி கொண்டு வந்து நாங்கள் கட்டி பண்ணி கொடுக்குறோமா. உனக்கு ஒரு பைசா செலவு நாங்கள் கொடுக்க மாட்டோம். உண்மையாகவே இந்த இது எல்லாமே அவருடைய செலவுல தான் எனக்கு பிரம்மாண்டமாக போட்டு கொடுத்தாரு.
வெளிப்படையாக சொன்னால் ஒரு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணக்கூடிய பால் கூட எங்களை வாங்க விட்டது கிடையாது. அவர் எல்லா செலவுமே அவர் தான் பார்த்துக்கிட்டாரு. சரி, அம்மாக்காக இது வெயில் இப்படி வந்து அடிக்குது இல்லையா, அப்போ இதுக்கு ஒரு கோபுரம் மாதிரி நான் கேரளா டைப்பில் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி அவருடைய சொந்த செலவில் மேஸ்திரிங்களுக்கு இங்கே வரக்கூடியவர்களுக்கு என்னென்னன்றது எல்லாத்துக்கும் ரூபாய் கொடுத்து வேலை ஆரம்பிக்க சொல்லியிருக்காங்க. அதுக்கான அடித்தளம் வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா இன்னும் பன்னெண்டு நாள் இருக்குது அந்த நாற்பத்தெட்டு நாள் முடியறதுக்கு, அதனால் இதை முடிக்க சொல்லியிருக்காங்க அதுக்குள்ளே. அதுக்கப்புறம் நம்ம சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மா வந்து வருகை புரிய இருக்கிறாங்க ரெண்டு ஒரு நாளில். ஏன்னா நாளைக்கு சென்னைக்கு போகிற வேலை இருக்குது, அதனால அநேகமாக அமாவாசைக்கெல்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கிறோம். தர்மா பக்தர் ஃபோன் அடிக்கிற பாரு, அட்டன் பண்ணுப்பா. தர்மா ரோஷன் ஃபோன் எத்துமா, ஃபோன் ஃபோன் பத்தா இது நோடி. அப்புறமா சரி அம்மா வந்து ஒரு ரெண்டு ஒரு நாள்லனாக்கா எனக்கு அம்மா ஸ்கூலில் எடுத்துகிட்டு வந்துடலான்னு நாங்கள் ஐடியா பண்ணியிருக்கிறோம். சிறுவாச்சூர் மதுரகாளி அம்மான்னு எப்பயுமே சில வீடியோங்கள் சொல்கிறது தான். அந்த இடத்துல அந்த அனுகிரகங்கள், அந்த அம்மனுடைய அருள் இல்லைனாக்கா ஒரு தூசி துரும்பு கூட நகராது. அது நகருது அப்படின்னாக்கா அந்த அம்பிகை அந்த இடத்துல குடியேறணும்னு முடிவு பண்ணிட்டா தடுக்க நீ யாரு நான் யாரு? கண்டிப்பாக கிடையாது. அவங்க வரணும் முடிவு எடுத்துட்டாங்க, அதனால வராங்க. அந்த மாதிரிதான் நம்ம கருமாரி அம்மா வந்தவங்க வந்து சைலண்ட்டாக உட்காந்துட்டு இருக்காங்க, என்னையா வெயில வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. அப்புறம் செல்ல பிள்ளைகளா அடுத்தது அப்புறமா இதை பார்த்தா நீங்களே சிரிக்குவீங்க. ஆ அலபிளாக்கல் வந்து அம்மாவுக்கு கட்டுறதுக்கு இறங்கியிருக்கு. இதெல்லாம் ஷீட்டு கம்பிங்க. அப்புறம் இது கல். அடுத்தது என்ன ஆயிடுச்சுன்னாக்கா மேலே கருவறை அம்மா வந்து உங்களுக்கு தெரியும் பழைய வீடியோஸ் பார்க்குறவங்க. அம்மா வந்து சீக்கிரம் தை பத்தொம்போதுக்குள்ளே இந்த சில மீடியாங்களில் சேலஞ்ச் பண்ணிட்டோம், கும்பாபிஷேகம் நடத்தி ஆகணும்னு சொல்லி தன் எடுத்த அவசர முடிவின் காரணமாக எல்லாமே நான் பண்ணேன். அப்படி பண்ணும்போது என்ன பண்ணிட்டோம், அது தர இழுக்கல மோல்டு போட்டு அப்படியே டக்கு டக்குன்னு எல்லாமே முடிச்சிட்டோம். சரி அதுக்கு வந்து தரை இழுத்துடலாம் அப்படின்னு சொல்லி மேஸ்திரிட்ட கேங்காருக்கெலாம் பேசி ஒப்படைக்கும் போது எம்சாண்டு ஓட்டணுமா நொ நொரம்பு இதெல்லாம் ஓட்டணும் அப்படின்னு சொன்னார். அவர் மகராசன் என்ன நினச்சாரோ தெரில, வண்டி டாரஸ் லாரி வந்துச்சு. நம்ம வீட்டு முன்னாடி இருக்கக்கூடிய செப்டி டேங்க்கு டமால் ஆயிடுச்சு. அங்கே ஆயிடுச்சு இங்கே ஆயிடுச்சு. அதான் நான் சொல்லலையா, நான் எந்த வேலை காட்டார அம்மாவுக்கு தொட்டாலும் எனக்கு ஒரு வேலைக்கு ஒம்பது வேலை பண்ணிடலாம், அவளுக்கு தூக்கம் வராது. என்னன்னா அவ்வளோ பாசம் என் மேலே, ஏன்டி நீ ஒன்றை தொடுற அதில் இதுலேயும் தொட்டுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இது வந்து கருங்கல் கட்டிட்டாங்க சொல்ல பிள்ளைங்களா. வீட்டு முன்னாடி நம்ம பாத்திரம் வாஷ் பண்ணக்கூடியது, அன்னதானம் செய்யக்கூடியது, கழிவு நீரெல்லாம் இங்கே தான் வர்றது. கல் கொண்டு வந்து இறக்கி போட்டிருக்காங்க. நாளைக்கு எல்லாம் க்ளீன் ஆகிடும். க்ளீன் ஆகிட்டு ஒரு வீடியோ போட்டுறேன், நீங்கள் யாரும் கஷ்டப்படாதீங்க. அம்மா வந்து என்ன ஆயிடுச்சுன்னா இந்த கஷ்டத்தை பார்த்து பார்த்து, ஏன்னா சீலிங் அடிச்சே சிமெண்ட்டு பூரா கொட்டி போனப்பே அப்படியே தைரியப்படுத்திக்கிட்டேன் மனசை. என்னால் எனக்கு மனசில் எவ்வளோ வலி இருந்தாலும் வேண்டாம், அது என்னோட போகட்டும். நிறைய வீடியோ உங்களை அழுது புரண்டு புலம்பி என் பிள்ளைங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு அப்படியே சிரிச்சுட்டு அப்படியே போயிட்டுருக்கு. அது இப்படி இதாக இங்கே இது பார்த்தாவே தெரியும் அப்படி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இது இது எம்சண்ட் எல்லாம் கொட்டி வச்சுருக்கு. என்னன்னாக்கா மேலே மல்டி அது எல்லாம் இழுத்துட்டு எல்லாம் நீட் பண்ணிடலாம் கையோட கையாக. மழை டைம் வந்தாக்கா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்குனது வீணாயிடும் இல்லையா? அப்போ என்ன செய்யணும், நேரங்கள் கிடைக்கும் போது நம்ம சின்ன சின்ன வேலைகளை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிகிட்ருக்குது. அப்புறம் இதெல்லாம் செஞ்சு செஞ்சு பண்ணிகிட்ருக்குற அந்த நல்ல உள்ள வந்து பேர்லாம் சொல்ல வேண்டாம். அதனால் அப்புறம் சில பிள்ளைங்களா சிமெண்ட்டு எல்லாம் வந்து உள்ளே இறங்கிருக்கு. இந்த ஷீட்டு போடுறதுக்கான கம்பி எல்லாம் துரு பிடிச்சிடும், மழை வந்தால் தண்ணி பட்டான்னு சொல்லிட்டு கொண்டு வந்து அம்மா மண்டபத்தில் போட்டிருக்கிறோம் எல்லாமே. நெக்ஸ்ட்டு அம்மாவுடைய டைல்ஸ் ஒர்க்கிங் எல்லாமே எல்லாமே கிளியர் பண்ணுறதுக்கு ஒவ்வொரு வேலைங்க நடந்துகிட்ருக்குது. எனக்கு என்னென்னா உங்ககிட்ட சொன்னால் பெரிய சந்தோஷம். ஏன்னா நிறைய வீடியோவில் கேட்டுகிட்டே இருக்கீங்க, அம்மா என்ன என்னம்மா என்னம்மா ஒரு செல்ல மகன் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக என் இரு கரங்களை கூப்பி நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அநேகமாக விஸ்வான்னு நினைக்கிறேன் அந்த கமெண்ட் நான் பார்த்து அதையே நான் வந்து தமிழ்நெல்ல கொடுக்குறேன். அம்மா நிறைய வேலை போயிட்டுருக்குமா, ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்காதீங்க. இந்த வார்த்தைக்காக நான் கண்டிப்பாக உங்களுக்கு அடிமை அடிமை தான் சொல்ல முடியும். எனக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஐயா வணக்கம், உக்காருங்க, வந்துடுறேன் ஐயா, உக்காருங்க. அப்புறம் என்ன ஆச்சுன்னா செல்ல பிள்ளைங்களா, இங்கே வந்து மழை வந்தால் தண்ணி தேக்கம் ஆகிடுது. தேக்கம் ஆனாக்கா அதனால இப்போ விஜயகாந்த் ஐயாவே குழி அது ஒரு கழுவி எல்லாம் நீட் பண்ணிவிட்டு எல்லாம் வச்சுருக்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா தெரியும், நரம்பு கொட்டி எல்லாம் நீட் பண்ணியிருக்கிறோம். இந்த இடம் வந்து அன்னதான குடும்பமாக நான் மாற்றணும்னு ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதுவாக தான் இதை அமைச்சிருக்கிறோம், அமைய போகுது. அப்புறமா நம்ம சிவன் அப்பாவுக்கு வந்து அருகால் வச்சுட்டாங்க. அந்த டோர் போடுறோம், பத்து நாளாக எனக்கு வேலை காட்டிட்டு இருக்கான், தோ வரேன் தோ வரேன்னு சொல்லிட்டு. அதனால நாளைக்கு வந்துடுவாங்க, வந்த உடனே அதுக்கு டோர் போட்டுருவாங்க. அடுத்து காட்டாராமாவுக்கு டோர் போடாமல் இருக்குது. அது அதான் ஒவ்வொரு வேலையும் அதை நான் முடிச்சிடுவேன் செல்ல பிள்ளைங்களா. ஒரு ஒரு வேலை முடிக்கும் போது உங்களுக்கு வீடியோவாக கண்டிப்பாக வரும். என்ன காரணம், எனக்காக பல லட்சம் மக்கள் இருக்கீங்க, அது உண்மையாக இருக்கீங்க, பாசமாக இருக்கீங்க அப்படின்னும் போது அமைதியாக இருமா, அமைதியாக இரு. அதனால் நிச்சயமாக வந்து ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு காட்டுவேன். இதே வீடியோ மூலியமாகவும் சாமிங்களையும் காமிச்சிடுறேன். ஏன்னா எந்தெந்த சாமி இருக்குன்றதும் கேட்டிருக்கீங்க, அதுவும் காமிச்சிடுறேன். சிவன் அப்பா அங்கே இருக்கிறது, வாராகி தாயி, இது டஸ்ட்டு அம்மன் சாமி மேலே ஒன்றுன்னு சொல்லி வேஸ்ட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்கிறோம். விநாயகர், அடுத்து முருகப்பா, வள்ளி தேவன் அம்மா, உள்ளே உட்காந்துருக்கிறவங்க காட்டாகர் அம்மா. அப்புறமா நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன்.
ஊரை மையமாக வச்சு என் காட்டாகரத்துக்கு காட்டாகர அம்மான், காட்டாகர ஓம் சக்தி அம்மான்னு பேர் வச்சது நான் தான். எந்த ஐயரையும் கேட்கல, யார் ஆலோசனை கேட்கல. எனக்கு மற்றவங்க கேட்டு ஆலோசனை கேட்டு செய்யணும்னு நினைக்கிறவன் நான் கிடையாது. எனக்கு தோன்ற விஷயங்களை நான் கடந்து போகணும், நான் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவன் நான். அதனால எனக்கு இதெல்லாம் யார் இப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்க, அதை மாற்றி பண்ணணும், இதை செய்யணும் அதை செய்யணும்னு எனக்குள்ள ஒரு நாள் தோணலை. தன் மனசாட்சிக்கு என்ன தோணுது, தனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் என்ன நான் செய்யணுமோ அதை நான் கடந்து போயிட்டுருக்கிறேன். எப்பவும் அப்படிதான் போயிட்டுருக்கிறேன். அந்த மாதிரி தான் எனக்கு நான் என்றைக்குமே சொல்லுவேன், மற்றவங்களுக்காக நம்ம வாழணும் இருக்கணும் நினைக்கணும் நம்ம நினைச்சா ஒரு நாள் வாழ முடியாது. நமக்கு பிடிச்ச விஷயங்களை தைரியமா கடந்து போங்க. யாருக்கு யாருக்கும் நம்ம வாழணுன்ற அவசியமே கிடையாது. அவங்களால நமக்கு என்ன பிரயோஜனம் எதுவுமே கிடையாது. அதனால நமக்கு பிடிச்ச வாழ்க்கை நம்ம வாழணும் இல்லையா? அப்படி நான் பிடிச்சி பார்த்து வச்சுதான் சிங்கம்மா மேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த தாய் வந்து ஒரே நேரத்தில் போய் பார்த்து பிடிச்சிச்சு. அவங்க குறைவு இடத்துல ஒரு கன்னி தாயா உயிரிட்டிருக்காங்க அப்படின்னு உடனே அந்த தாய் பிடிச்ச உடனே நான் கொண்டு வந்து வச்சேன். அதுக்கப்புறம் நான் வந்து இந்த இடம் வாங்கும் போது சுயம்புவா இருந்த இந்த மரம், இந்த கல் தான். இந்த இடம் வந்து எந்த மாற்றங்கள் மாறக்கூடாது அப்படின்றதுக்காக இதை நான் இடிக்கவும் செய்யல எடுக்கவும் செய்யல, ஒரே இடமா இருக்கட்டும் இந்த தாய் அப்படின்னு நினச்சி இந்த வேப்ப மரத்துல வேண்டி வரக்கூடிய குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு நினச்சி வரவங்களுக்கு தன் கட்டி இருக்கக்கூடிய சீலை துணியை கிழிச்சு கல் வச்சு கட்டி அது குழந்தையா நினச்சி கட்டுனாக்கா இங்க பலன் உண்டு, சக்தி உண்டு. அதுக்கு சாட்சாத் இந்த வேப்பிலைக்காரி தாயே துணை. அப்புறமா அவங்கவுங்க கட்டினதெல்லாம் வந்து மூட்டை மூட்டையாக குமிஞ்ச மாதிரி கொட்டி வச்சிருக்கோம். என்னன்னாக்கா வெயிட் தாங்காம அது கிளாய் வந்து கீழே அதெல்லாம் எடுத்து வச்சிருக்கு. மற்றவங்க கட்டுனது எல்லாம் இருக்கு செல்ல பிள்ளைங்களா, வேண்டிட்டு வந்தாவே இங்கே. அதுக்கப்புறம் மிளகா அரிசி பூசி இருக்கிறத பார்க்கிங்க. இது வந்து நானாக செய்ய கிடையாது, மாசாணி அம்மாட்ட எனக்கு பிடிச்சி போய் நான் செஞ்ச ஒரு காரியம் அது. எதிரிகள் வளர்ந்து வராங்க, நம்மளை அழிக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த தாய் மாசான ஆனைமலையில் இருக்கக்கூடிய தாய் ஒரு சாட்சாத் ஒரு தாயா அவ காட்சி கொடுக்குறா அப்படின்னாக்கா அது உண்மை. அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். தண்ணி காட்டாரம்மா போட்ட பிச்சை, தண்ணி கொடுக்கக்கூடாது எங்கேருந்து வந்தவனுக்கு. நிறைய வீடியோ உங்களை சொன்னேன், குடிக்க தண்ணி கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல இம்சைகள் பண்ண சில பேர் இந்த ஊரில் வசிக்கக்கூடியவர்களுக்கு நான் ஒரு உதாரணமாகவே நின்றுட்டேன். அதனால அந்த தண்ணி அம்மா போட்ட பிச்சை எனக்கு. சரி, அப்புறமா மாசாணி அம்மா பார்த்த உடனே எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. அங்கே உள்ள செயல்பாடுகள் வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கணும்னு சொல்லி நான் கொண்டு வந்தேன். ஆனால் அதனால பல பக்தர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க, பயன் அடைஞ்சிருக்காங்க. அது நம்பிக்கை. அவளையும் கொண்டு வந்து படுக்க வச்சிருக்குது, இருக்கிறாங்க மாசாணி அம்மா. அதுக்கப்புறம் அழகாக எப்படி படுத்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா செல்ல பிள்ளைங்களா. அவங்களுக்கு என்ன அப்புறம் தெரியும். இது உள்ள பெருமாள் அப்பா இருக்கிறது. கீழே நிறைய வீடியோவில் காமிச்சிட்டேன். கீழே பிரத்திங்கிற அம்மா, அங்காளி அம்மா, சமயபுரத்தா துர்கா அம்மா, இவங்க கருமாரி அம்மா, கீழே உக்ரகாளி முனீஸ்வரன். ஏன்னா திருப்ப நான் இறங்கி போகணும். இதை அப்படியே காமிச்சிட்டு நான் வீடியோவும் முடிச்சுக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா.
ஏன்னா புதுசாக பார்க்குறவங்க கேட்டிருங்க, அம்மா உங்கள் டெம்பிள் டூர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஏன்னா உங்களுடைய அன்பு, அந்த பாசம், அரவணைப்புலாம் பார்க்கும்போது என் வீடியோஸ்க்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணி எனக்கு இவ்வளோ ஆதரவு தெரிவித்து, ஒரு ஒரு ஊரில் ஒரு கோயில் கட்டுறோம் அப்படின்னாக்கா நல்லது தான் நினைக்கணும். ஆனால் நான் வந்து இங்கே கற்றுக்கிட்ட விஷயங்கள் என்னன்னாக்கா, போட்டி, பொறாமை, பைக் எரிச்சல், இவ்வளோ பொழைக்கக்கூடாது, இவ வாழக்கூடாது, இவ்வளோ அசிங்கப்படுத்தணும், இவளை கேவலப்படுத்தணும், இவனை எப்படியாவது ஏதாவது பண்ணணும்னு நினைச்சவங்க மத்தியில் வந்து எனக்கு அது ஒரு பிரச்சனையே இல்லை. ஒவ்வொரு அவமானத்தையும் என்னுடைய வெற்றிக்கு காரணமாக தான் நான் கொண்டுட்டு போனேன். ஒவ்வொரு அசிங்கத்தையும் ஒரு பெண்ணு அப்படின்னாக்கா பேசிக்காக அசிங்கம் பண்ணுறதுக்கு என்ன தேவை அது எல்லாமே செஞ்சாங்க. ஆனால் என்னை என்னை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே என் மனசாட்சிக்கு நான் சரியாக இருந்தேன், என்னுடைய கடவுளுக்கு நான் கரெக்டாக இருந்தேன். மற்றவங்களை பற்றி நான் யோசிக்கவே கிடையாது. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, பக்தர்களுக்கு சாப்பாடு செய்யக்கூடிய, அன்னதானம் செய்யக்கூடியது நாங்கள் சாப்பிட்டு, அவங்க என்ன சாப்பிட்றாலும் அதுதான். அவங்க வந்து அவங்க என்ன சாப்பிட்றாங்களோ அதுதான் நாங்களும் சாப்பிட்றது. அதனால தான் செல்ல பிள்ளைங்களா, இப்போ எவ்வளோ இன்னல்கள், பிரச்சனைகள், அவமானங்கள், அசிங்கங்கள் வரும்போது மக்கள்கிட்ட நான் கற்றுக்கிட்ட பாடம், இந்த நன்றி கட்ட கலி உலகத்தில் நீ நல்லவ அப்படின்றதுக்கு நம்ம என்னதான் கடந்து வந்தாலும் நமக்குன்ற அவப்பேர்கள் வந்து இந்த மீடியாக்கள் சூடப்பட்டு தான் இருக்கும். அப்போ சூடப்பட்டிருக்கும் இந்த சூழ்நிலைகளில் எல்லாமும் கடந்து வாழ்ந்து காட்டணும்னு நான் நினச்சினே தவிர யார் குடியை கெடுக்கும் நான் நினைக்கல, யாரு கெடுத்து வாழணும்னு நினைக்கல. அப்படி கெடுத்து வாழணும்னு நினச்சா இன்னைக்கு இதெல்லாம் நான் செய்ய வேண்டிய அவசியங்கள் இல்லை, எனக்கு தேவையே கிடையாது. நான் நினச்ச ஒரு விஷயம்னாக்கா கட்டணும் ஆசைப்பட்டேன், எனக்குன்னு அந்த உணர்வு வந்துச்சே தவிர கோயிலுங்களாம் பார்க்கும்போது இதனால இது வரும், அது வரும், இப்படி வரும், அப்படி வரும் நான் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக இதெல்லாம் நான் ஆரம்பங்களில் வந்து இங்கே வந்திருக்க மாட்டேன். அந்த மாதிரி இப்போ சிலிண்டர் வந்திருக்குதா, பர்ஸில் காசு இருப்பார் எடுத்து கொடு, அந்த மாதிரி நிறைய கஷ்டங்களை அனுபவிக்க ஆரம்பித்தேன். சரி, அப்படி வந்து எடப்பட்டு அசிங்கப்பட்ட அந்த மீடியாவுக்கு முன்னாடி முதல் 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 முறையாக நம்ம கேப்டன் விஜயகாந்த் ஐயா சேனல் வந்து ஒரு சின்ன விஷயமா எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதை நான் பெருசாக மதிக்கிறேன். நிறைய வீடியோங்களை சொல்லிட்டேன். இதுக்காக வந்து சில மீடியங்கள் வந்து அரசியல் ஆன்மீகமாக அரசியல் வச்சு சம்பாதிக்கிறா, விஜயகாந்த் வச்சு சம்பாதிக்கிறா, சம்பாரிச்சு இப்போ இன்னொரு கோட்டை கோயில் வந்து நான் கட்டிட்டு இருக்கிறேன். அதுக்கு வந்து கண்டிப்பாக எங்கள் செல்ல பிள்ளைங்களை இன்வைட் பண்ணுவேன், கண்டிப்பாக வந்து கலந்துக்குங்க. அப்படி ஒன்று நடக்கும், நடத்திடலாம். அந்த மாதிரி நிறைய பேச்சுகளை சுமக்க ஆரம்பித்தேன். ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லட்டும், எனக்கு எந்த அரசியல் உள்நோக்கம் இல்லை. அரசியல் உள்நோக்கம் அப்படி இருந்தாக்கா என் செல்ல பிள்ளைங்கிட்ட முதல் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அரசியல் இறங்கிட வேண்டியதான். எனக்கு அதெல்லாம் இல்லை செல்ல பிள்ளைங்க. என்ன எனக்கு என்னன்னாக்கா ஆரம்ப காலகட்டங்களில் வந்து அப்பா அம்மா பேச்சு அப்படின்றத விட கோவங்கள் அதிகம். கோவங்கள் அதிகம் என்னும்போது நான் நான் நினச்ச விஷயம் என்னன்னாக்கா, அம்பிகை ஒரு கோயில் கட்டணும், நம்ம அவளுக்கு சேவை செய்யணும். என் இடத்துல எத்தனை பேர் எத்தனை பிள்ளைங்க வேலை செஞ்சாலும் நான் எடுத்து என் தாய்க்கு பெருக்குனா எனக்கு ஒரு சந்தோஷம். நான் அண்ணன் கை பிடிச்சி அந்த சாதத்தை வடித்தா எனக்கு ஒரு சந்தோஷம். நான் என் அம்பிகையுடைய துணி துவைச்சா எனக்கு சந்தோஷம். அப்படி என் அம்மாக்காக நான் சேவை செய்யணும். என் என்னைக்கு இல்லை, என்னைக்கு எந்த நிலைமைகள் மாறி வந்தாலும் என் தாய்க்கு செய்யக்கூடிய சேவைகள் மாறாது. காரணம், நான் இன்னைக்கு ஆரோக்கியமாக எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, என் அம்மா என்னை வச்சிருக்கானாக்கா நான் அவளுக்கு செஞ்ச சேவைகள் மட்டும்தான் சொல்ல முடியும். அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, என்னுடைய கஷ்ட காலங்களையும் சரி, இப்பவும் சரி, எப்பவும் சரி, நான் உருவாக்கின இடம் இது. எதுவுமே எனக்கு மாற்ற மனசு வரல இது வந்து. அதனால இதை அப்படியே விட்டுட்டோம். உள்ளே வந்துட்டு பூஜை ரூம்பு நான் இங்கே வணங்கிட்டு தான் போகிறது. அம்பால நிறைய வீடியோங்களில் காமிச்சிருக்கிறேன். அப்புறமா நான் வாங்கின இதெல்லாம் எனக்கு மதித்து கொடுத்த பொக்கிஷம். அதில் வந்து இங்கே இருந்த பாதி கழட்டி இங்கே டேபிளில் அடுக்கி வச்சிருக்கிறேன். என்ன காரணம்னாக்கா, இதெல்லாம் ஷிஃப்ட் பண்ணுற ஆஃபீஸ் ரூம் வேறு பக்கம் ஷிஃப்ட் பண்ணிட்டுருக்கிறேன். அதனால இங்கே இருக்குது. என்ன மதித்து எனக்காக தமிழ்நாட்டில் வந்து பெண்களில் வந்து இப்போ சாதனை பெண்மணின்னு சொல்லி அவார்டு கொடுத்தாங்க. ஆன்மீக செம்மல் விருதுன்னு கொடுத்தாங்க. இந்த ஆன்மீக செம்மல் விருது வாங்கக்கூடிய தகுதிகள் என்ன இருக்குன்னு கேட்டாங்க. இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி ஒரு பெண்ணாக இருந்து சில ஆம்பளைங்களுக்கு சவால் போட்டு சில பேர் தோக்கடிச்சு வாழ்ந்து இன்னைக்கு சாதிச்சிருக்கணும் போது ஆன்மீக செம்மல் எனக்கு தானே கொடுப்பாங்க, உனக்கா கொடுக்குவாங்க? அந்த மாதிரி நீ என்னத்தை சாதிச்சு கிழிச்சிட்ட? ஏதோ ஒரு ப பத்து ஆலப்பிள கல் ஓட்டி, பத்தே கல் ஜாஸ்தி வேண்டாம், பத்து ஆலப்பிள கல் ஓட்டி உன் கட்டின மனைக்கு ஒரு பாத்ரூம் கட்டி கொடு, உன்னால் முடியாது. ஆனால் நீ பேசுவ, வாய் கிள்ற கிளிகிற மாதிரி பேசுவ, உன்னால் பேசதானே முடியும். ஒன்றும் இல்லை, ஒரு ஊரில் ஒரு பகுதியில் ஒரு மாரியம்மாக்குன்னு நீ ஒரு கோயிலை கட்டு, ஒரு விநாயகருக்கு ஒரு கோயிலை கட்டு, உன்னால முடியாது. ஆனால் எங்கெல்லாம் பார்த்தா பொறாமை, பொட்டச்சிங்கெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பொறாமை. அந்த மாதிரி இந்த கலி உலகம். பார்த்தீங்களா செல்ல பிள்ளைங்களா, அது ஷீட் போடுறது. அதுக்கப்புறம் நான் பெற்று எடுத்திருக்க என் தங்க முத்துங்க குடி இருக்கக்கூடிய வீடுங்க. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, என்றைக்குமே அவங்க சில பேர் நினைக்கிறாங்க, இவங்களை அவமானப்படுத்திட்டோம், இவங்களை அசிங்கப்படுத்திட்டோம், உங்களை வார்த்தைகளால் நம்ம காயப்படுத்திட்டோம், நம்ம தான் பெரியவங்க. கண்டிப்பாக கிடையாது. நீ எதை விதைக்கின்றாயோ அதை நீ நீ வந்து அறுவடை செய்வாய். நீ என்ன விதைக்கிற அதை அறுவடை செய்வாய். நீ என்ன நினைக்கிற, நீ பண்ணலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி. இது பூஜை சாமான்லாம் இருக்குது செல்ல பிள்ளைங்க. வரவங்களுக்கு டோக்கன் போட்டு பூஜை சாமான் கொடுக்குறது இதெல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கிறதுனால ரூமில் போட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த ரூம் வந்து பூசாமவே இருந்தது. இது ஓகே, இது வந்து முடிவு எடுத்திருக்கிறேன். சரி ஆஃபீஸ் ரூமாக பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன்.
அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, நவகிரக சாமி. ஒரு ஒரு மனுஷன் பிறக்கிறவங்க என்ன நினைக்குவாங்க, தன் தன்னால் அந்த வாழ்க்கை வாழ முடியல, மற்றவங்க வாழ்கிறாங்கன்னு பார்த்து சந்தோஷப்படுறான் பாரு, அவன் தான் ஒரு உண்மையான தாய் வயிற்றுல வரக்கூடிய பிள்ளைங்கன்னு சொல்ல முடியும். மற்றவங்க வாழ்கிறாங்க, மற்றவங்க வாழ்ந்துட்டு போகிறாங்க, மற்றவங்க ஜெயிக்கிறாங்க அப்படின்னு நினச்சி அந்த கெட்ட விதைகளை விதைக்கும் போதே அந்த வம்சம் உளி அது உளியாது, அது அந்த வம்சம் நிலைக்காது. அந்த மாதிரி தான் நம்ம பிறக்கும் போது எதுவும் கொண்டு வரதில்ல, போகும் போது கொண்டு போகிறதில்ல, இருக்கிற வரைக்கும் அடுத்தவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறவன் தான் ஒரு உயர்ந்த மனிதன் சொல்லுவாங்க. நிறைய அந்த கமெண்ட்ஸுங்கெல்லாம் பார்த்துட்டு ச்சீ இப்படிப்பட்டவங்களா, தூ இப்படிப்பட்டவங்களா அப்படிலாம் நான் நினச்சிருக்கிறேன். ஆனால் நான் நினச்ச ஒரு விஷயம்னாக்கா எனக்குள்ள எந்த ஒரு உள்நோக்கம் இல்லை, எந்த ஒரு கெட்ட எண்ணங்கள் இல்லை. நான் சாதிக்கணும் வந்து கோயிலை கட்டணும்னு வந்து நினச்ச ஒரு விஷயத்துக்காக எனக்கு எல்லா பக்கமும் பிர பிரச்சனைகள். நீ அப்போ நான் துணிஞ்சு நின்னேன், நீ யாரா வேணா இரு, நீ என்ன வேணா இருந்துட்டு போ, எனக்கு பிடிச்சதை நான் கடந்து போவேன், உன்னால் ஆனதை நீ பாரு, என்னால் ஆனதை நான் பார்க்குறேன்னுட்டு நீ எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சு ஜெயிச்சு வந்தது. அது காரணமே உங்களை நான் சம்பாரிச்சது மட்டும்தான். உள்ள வாப்பா ரோஷன், ஏன் மறுக்க கண்ணு?
அம்மா அதே அமௌண்ட் போட்டல.
ஆ ஓகே ஓகே ஓகே. இத்தனை தெய்வங்களை பிரதிஷ்டை பண்ணி இத்தனை தாயினுடைய அன்பை சம்பாரிச்சிருக்கனாக்கா அந்த அனுகிரகம் இல்லாமலா அப்படின்னு சொல்லிட்டு என்னோட செல்ல பிள்ளைங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா செல்ல பிள்ளைங்களா? நான் அழகா உட்காந்து அருள்வாக்கு சொல்ற இடம், நான் சொன்னா நடக்குன்றது மக்களுடைய நம்பிக்கை. ஒரு கனி எடுக்கிறேன், எடுத்தேன், கண்ணை மூடினேன், பழம் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா அப்படியே நடக்கும். அது ஏன் நடக்குன்னு எனக்கு தெரியாது செல்ல பிள்ளைங்களா. நான் உண்மையை சொல்கிறேன். நானே என்னை கேள்வி கேட்கும், இதெல்லாம் எப்படி அதிசயம், குழந்தை இல்லாதவங்க வராங்க, இந்த முத்தி நாள் அம்மா வாக்கு கொடுக்குது நடந்துடுதுன்னு வந்து குழந்தை தூக்கிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னு நான் என்ன நானே நிறைய ஆச்சரியப்படுத்தியிருக்கிறேன். திருமணம் ஆவாதர்களாக இருக்கட்டும், என்ன விஷயமா இருக்கட்டும், அவங்க என்ன கேட்கறதுக்கு இல்லை, நீ இதுக்கு தான் வந்து நான் சொல்லுவேன். எப்படி நீங்கள் இதுக்கு தான் வந்தீங்க நான் சொல்லுவேன். சில பிள்ளைங்க கேட்டிருக்கீங்க, நீங்கள் போடக்கூடிய வீடியோ வந்து எங்களுக்கு அப்டேட் பண்ணுங்க, அப்படியே போடுங்க, பாட்டு வேண்டான்னு. ஆயிரம் விஷயங்கள், தனிப்பட்ட விஷயங்கள், வலி வலி வேதனைகளோட இந்த இடம் வர்றாங்க. அவங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை நான் பே நிறைய வீடியோகள் சொல்லிட்டேன். அப்படி பேசி அதில் நமக்கு ஒரு சந்தோஷம் கிடையாது. உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, இந்த அம்மாட்ட போன நடக்கும் அப்படின்னு நினச்சின்னா நிச்சயமாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காட்டார் ஓம் சக்தி அம்மன் திருக்கோயிலுக்கு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்குரிய பலன் கிடைக்கும். அப்புறம் இந்த வீடியோ மூலிமா இன்னொரு தெளிவுபடுத்துகிற, தயவு செஞ்சு ஃபோன் புக்கிங் பண்ணுறவங்க மார்னிங் எட்டு மணி கூட ஸ்டார்ட் பண்ணுங்க.
நைட்டு தயவு செஞ்சு நைனு ஒம்பது மணிக்கெலாம் முடிச்சுக்குங்க. பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் எங்ககிட்ட அட்ரஸ் கேட்காதீங்க. அதுக்கான ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு வராது, அதுக்கான பதில் நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஒரு ஒரு அளவு தான் எல்லாத்துக்குமே. அதுக்கப்புறம் நிறைய வீடியோங்கள் சொல்லியிருக்கிறேன் நான். இந்த அருள்வாக்கு நாட்களில் தான் என்னை பார்க்க முடியும், மற்ற நாட்களில் பார்க்க முடியாது. மீறி அப்படி வந்து நான் இந்த இடத்துல இருந்தேன்னா பார்க்கலனாக்கா என்ன அம்மா பார்க்க முடியாதா அப்படின்ற ஒரு கேள்விகளை கொண்டு வந்து நிறுத்துறீங்க. எ எத்தனையோ கவலைகள் கஷ்டங்கள் இருக்குது. நாங்கள் அன்றைக்கி ஒரு நாள் ஏதோ ஒரு பிரச்சனையோ அதுவோ இதுவோ நல்லதோ கெட்டதோ குடும்ப விஷயமாவோ இல்லை வேறு ஏதாவதோ நாங்கள் போவோம் வருவோம் செய்வோம். அதெல்லாம் வந்து நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்படின்ற பட்சத்தில் நீங்களும் அதை புரிஞ்சுக்குங்க தான் நான் கேட்குறேன். ஏன்னா நம்ம இடத்துல உள்ள அனுகூலங்கள் ஆகட்டும், அனுமதிகள் ஆகட்டும், அன்பு உள்ளங்கள் ஆகட்டும், சாப்பாடு அன்னதானன்றது ஆகட்டும், எல்லாமே ஒரே அன்பாக தான் இங்கே நடக்குது. பாரபட்சம் இல்லாமல் இவங்க அப்படி அவங்க எப்படின்னு இல்லாமல் இந்த இடத்துல அப்படி தான் நாங்கள் பார்க்குறோம். அதுக்கு நீங்களும் அந்த உணர்வுக்கு மரியாதை கொடுங்கன்னு தான் நான் கேட்டுருக்கிறேன், வேறு எதுவுமே கிடையாது. இந்த வீடியோ மூலிமா மீண்டும் இந்த கோயிலை நான் காமிச்சிருக்கிறேன். என் அன்பு உள்ளங்கள் என்னை தொடர்ந்து பயணிச்சுட்ருக்கும் இந்த யூடியூப் வாயிலாக என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களும் என்னுடைய சேனல் இன்னைக்கு நாலரை லட்சம் பேர் இன்னைக்கு பார்க்குறீங்க அப்படின்னும் போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இன்னொரு சேனலும் கடந்து வந்துட்டுருக்கீங்க. என்னுடைய சேனல் எல்லாமே நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கீங்கன்னும் போது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும் இல்லை ஃபேஸ்புக் மூலியமாகவும் எதில் ஒரு வீடியோ போட்டாலும் எனக்கு அளவு கடந்த சப்போர்ட் பண்ணுற என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடைய கோடான நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்தது நம்ம கோயில் இனிமேல் நடக்கக்கூடிய வேலைகள் வந்து ஏன்னா ரொம்ப பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வீடியோவாக வரும். என்னுடைய செல்ல பிள்ளைங்களுக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் இந்த வீடியோ மூலிமா என்னுடைய நன்றிகளையும் வணக்கங்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். என்றைக்குமே நான் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், என் தாய்க்கு அப்புறம் நான் பெருசாக மதிக்கக்கூடிய பெரிய சொத்து உங்களுடைய அன்பு, நான் கூப்பிடக்கூடிய செல்ல பிள்ளைங்களான்ற வார்த்தை. சரி செல்ல பிள்ளைங்களா, அனைவருக்கும் நன்றி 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 நன்றி. அப்பா.